அவர் எப்படி நீ ஒரு வரலாறே இல்லைன்னு சொல்ற நீ? அந்த படத்துல ஆட்டுக்குட்டியை, முத்துராமலிங்க தேவர் சொந்த ஆட்டுக்குட்டியை வாங்கி அதை காமராஜர் பேர்ல வாங்கி காமராஜர் பேர்ல வித்து அதை காமிச்சு அவங்க தேர்தலை போட்டியிட வச்சிருக்காரு. இதை வந்து இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆலடி அருணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், மாநில சுயாட்சி குறித்து விரிவாக பேசியவர். இன்னைக்கு அவருடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணா இருக்காங்க, அவங்க கூட அமைச்சராக இருந்தாங்க. அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், நாடாளுமன்றவாதி, சட்ட அமைச்சராக இருந்தவர். அவர் எழுதிய புத்தகம், அவர் எழுதின புத்தகம் காமராஜர் ஒரு வழிகாட்டி, மதிவாணன் வெளியீடு. இத அன்றைக்கு முன்னாள் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன், காமராஜருடன் சக அரசியல் செய்த ஆர் வெங்கட்ராமனை வைத்து இந்த புத்தகத்தை ஆலடி அருணா வெளியிட்டிருக்கிறார்.
ஓகே சார்.
அந்த புத்தகத்துல ஆலடி அருணாவே தெளிவாக சொல்கிறார், விடுதலை போராட்ட காலத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் காமராஜருக்கும் நெருங்கிய தொடர்பையும் நட்பையும் ஏற்படுத்தி கொடுத்த பெருமை முத்துசாமி ஆசாரி அவர்களை சாரும். விருதுநகர்ல முத்துசாமி ஆசாரி என்று காமராஜரை விட காங்கிரஸ்ல தேசபக்தியானவர் விருதுநகர்ல முத்துசாமி ஆசாரி இருந்திருக்காரு. அவர் தான் அவங்க ரெண்டு பேத்துக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.